திராவிட முதல்வரின் பிறந்தநாளை பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாதவரத்தில் மாரத்தான் ஐந்தாயிரம் பேர் கலந்து கொள்கிறார்கள். மாபெரும் விழா நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாதவரம் எஸ் சுதர்சனம் ஏற்பாட்டில் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. மாவட்ட செயலர்.
அப்பதான் நீங்க ஓடும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ஓட முடியும். நான் சொல்றது புரியுதா? So can we all stand one by one? லைன்ல நிக்கலாமா ப்ளீஸ்? ஒரு ஒரு ஃபோர் லைன்ஸ்ல நிக்கலாமா எல்லாரும்? Boys and girls, start point start பாயிண்ட்ல இருந்து ஃபோர் லைன்ஸ் ஒரு லைனை ஃபார்ம் பண்ணி அஹ், நிக்கலாமா ப்ளீஸ் எவ்ரிபடி? இந்த சைடுல இருக்கிறவங்க பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே ஸ்டார்ட் பாயிண்ட்டுக்கு போயிடுங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே ஸ்டார்ட் பாயிண்ட்டுக்கு போயிடுங்க. நீங்க லைன் ஃபார்ம் பண்ணலைன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கும், ஓட முடியாது. இப்ப ரன் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸ்டார்ட் பாயிண்ட்ல இருந்து எல்லாரும் நிக்கலாம். குரூப்பா நிக்காதீங்க, குரூப்பா நிக்க வேண்டாம். லைன் லைன் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபைவ் லைன்ஸ் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Three, two, one and one.
Okay, இப்போ எல்லாரும் என்ன பண்ண போறீங்க? நடக்க போறீங்களா, ஓட போறீங்களா? ரெண்டுமே பண்ண போறீங்களா? சரி, அப்போ முதல்ல நடக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல இருந்து ஜஸ்ட் வாக்கிங் பேட்டர்ன்ல எவ்வளவு தூரம் உங்களோட நீஸ் எடுக்க முடியுமோ எடுங்க பார்ப்போம்.
நல்ல எல் ஷேப்ல பண்ணணும் இல்ல மாஸ்டர்? எல் ஷேப்ல பண்ணணும்
நல்லா நைன்டி டிகிரி ஆங்கிள் தூக்குங்க, நல்லா தூக்குங்க.
அந்த நைன்டி டிகிரி ஆங்கிள்மா, நைன்டி டிகிரியா ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும்.
நல்லா நல்லா, come on.
நல்லா காலை தூக்குங்க. அண்ட் பார்ட்டிசிபென்ட் இல்லாதவங்க ப்ளீஸ் பார்ட்டிசிபென்ட்ஸ் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஓகே, இப்போ அப்படியே ஃபாஸ்டா எப்படி ரன் பண்ண போறீங்க? குட். ஒரு சின்ன குயிக் ரன் மாதிரி. Good. Come on, come Come on. ஆ, அப்படியே எல்லாம்
நல்லா பாடியை லூசா விடுங்க.
ஓகே, ஓகேவா? இப்போ லாஸ்டா இன்னும் ஒரு ரெண்டு மட்டும். ஓகே, எல்லாரும் கொஞ்சமா சின்னதா கீழே குனிஞ்சு ஜஸ்ட்
ஆ, இதுதானே விஷயம். இவ்ளோ இவ்ளோ தூரம் பண்ணதெல்லாம் விஷயம் இல்ல, இதுதான் விஷயம்.
ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, எல்லாரும் பண்ணுங்க. நல்லா கீழே குனிஞ்சு உங்க டோஸை தொட்டு நல்லா வாங்க.
யார் நல்லா கீழே கீழே ஃப்ளோரை தொடுறாங்களோ அவங்க தான் ரொம்ப ஃபிட்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பிசியோதெரபி சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நல்லா நிமிரும் போது நல்லா மேல நிமிரணும். Good, very good. நடுவுல அந்த சார் ரொம்ப சூப்பரா பண்றாரு.
அக்கா super. Six two seven nine really nice. Five two zero five also nice. Five eight nine eight also nice. Six four one two very good.
Okay, last one.
Five eight six one five eight six one. நீங்க தான் பேக் வச்சிருக்கீங்களே, வை பார்ட்டிசிபென்ட் ஓட போறீங்களா? பேக் வச்சிருக்கீங்க, பிசியோ பண்ணலையா? ஓகே, ஃபிட் ஆல்ரெடி வார்ம் அப் பண்ணியாச்சா? Okay, done.
Okay, last ஒரு பொசிஷன் மட்டும் பண்ணலாம். ஓகே, உங்க காலை இந்த பக்கம் பொசிஷன்ல ஒரு எடுத்து வச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட்ல ஹோல்ட் பண்ணுங்க. Ten second.
Bend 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 பண்ணி ஹோல்ட் பண்ணலாமா?
நல்லா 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 ஸ்ட்ரெச் பண்ணுங்க.
பெண்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்க. கவுண்டிங் போலாம்.
குட், நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க.
பெண்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்க.
அப்பதான் சைடுல இருக்க மசில் ரிலீஸ் ஆகும். Good,
bend பண்ணி அப்படியே நிக்கணும். டைமிங் போக போறேன். Count down. Ten ten nine eight seven six five four three two one.
very good.
அப்படியே ஆப்போசிட்ல பண்ணலாமா?
Change change to the next side. நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க.
பெண்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்க.
இந்த கையை பிடிச்சி நல்லா இழுத்தீங்கன்னா சைடு ஃபுல்லா ஸ்ட்ரெச் ஆகும். Okay,
Ten nine eight seven six five four three two and one.
good. எல்லாரும் நல்லா பண்றீங்க. Okay, இதுக்கு மேல நான் உங்களை போட்டு பிழிய விரும்பல.
Already புழுத்துட்டீங்க புழுத்துட்டீங்க. நாங்க எல்லாருமே ஃபிட்டா இருக்கோம், ஓடுறதுக்கு ரெடியா இருக்கோம்.
நான் அது கண்டிப்பா சொல்லி ஆகணும். இங்க இருக்க எல்லாருமே ரொம்ப ஃபிட்டா இருக்கீங்க. ஓகே சார், எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துடலாம் சார், சரிங்களா? எல்லாருமே ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாம் சேரா பண்ணுங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியா ஓடி ஓகே வின் பண்ணிடுங்க. எண்டிங் பாயிண்ட்ல பார்க்கலாம். All the best for everyone.
ஆர்ச்சுக்கு பின்னாடி ஒரு டென் ஃபீட்டுக்கு பின்னாடி நில்லுங்க. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும், இல்லைன்னா இடிச்சுப்பீங்க.
நல்லா பின்னாடி நிக்கலாம் கைஸ். நிறைய இடம் இருக்கு பாருங்க, எவ்வளவு இடம் இருக்கு. நல்லா நல்லா டென் ஃபீட்டுக்கு ஒன் ஆர்ம் டிஸ்டன்ஸ் ஃப்ரீ பண்ணி நிக்கலாமே. எப்படி இல்லைன்னா டிஸ்குவாலிஃபை. நீங்க ப்ராப்பரா நின்னா தானே ஆரம்பிக்கிறதுக்கு. பின்னாடி போங்க நல்லா. உங்க நம்பர் என்ன? உங்க நம்பர் என்ன? நம்பர் பேட்ச் இல்லைன்னா டிஸ்குவாலிஃபைட். அது பேட்ச் வந்து இம்பார்ட்டன்ட். உங்க நம்பர் என்ன? அவர் நம்பர்.
உங்க நம்பர்ல உங்க நம்பர் பேட்ச்ல இருக்கிற கியூஆர் கோடு ஸ்கேன் ஆகாது. கியூஆர் கோடு ஸ்கேன் ஸ்கேன் ஆகாம நீங்க வந்து claiming first prize second prize claim பண்ண முடியாது. மீண்டும் ரிப்பீட்டடா சொல்றேன், கியூஆர் கோடு வந்து ஆர்ச் வழியா உள்ள என்ட்ரி ஆனா மட்டும்தான் ஸ்கேன் ஆகும். ஸ்கேனர் வச்சிருக்காங்க. ஆர்ச்சுக்கு பார்த்து லெஃப்ட் ரைட் ஸ்பேஸ் இருக்கு, நம்ம ஃபர்ஸ்ட் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா ஸ்கேன் ஆகாது. ஸ்கேன் ஆகாம நீங்க ஃபர்ஸ்ட்ல வந்தாலும் கிளைம் பண்ண முடியாது. பக்காவா ஸ்கேனர் வச்சிருக்காங்க. ஆர்ச்சுக்குள்ள மட்டும்தான் போகணும். இந்த என்டையர் சர்ச்சு போயிட்டு வரணும். எந்த ஜங்ஷன்லையும் யாரையும் குறுக்கால வரக்கூடாது. Thank you, thank you.
Okay, so route உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட், மூலக்கடை ஜங்ஷன். திருப்பியும் ஃபினிஷிங் இந்த இங்க தான். ஃபினிஷிங் இங்க தான். Take care of your number badge. Okay.
ஓகே பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாரும் கவனிங்க. ஆர்ச்சுக்கு உள்ளதான் நீங்க வந்து ஓடணும். ஆர்ச்சுக்கு வெளியில ஓடுனீங்கன்னா உங்களோட நம்பர் பேட்ச் ஸ்கேன் ஆகாது. உங்களோட என்ட்ரி இந்த இந்த ஆர்ச்க்குள்ளதான் இருக்கணும், புரியுதா? இந்த ஆர்ச்க்குள்ளதான் உங்களோட என்ட்ரி இருக்கணும். வெளியில சைட்ல எல்லாம் ஓடுனீங்கன்னா ஸ்கேன் ஆகாது. Please do understand. இடிச்சுக்காம சேஃபா ஓடுங்க. ஓகே.
நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த மாதவரத்தில் மாரத்தான் என்ற நிகழ்வை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதிலே இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் எந்த வழியாக செல்ல வேண்டும் என்று உங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கின்றது. ஆங்காங்கே உங்களுக்கு தேவையான தண்ணீர், டாடா குளுக்கோஸ் போன்ற பொருட்கள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. காவல்துறையினர் மிக சீராக தங்களுடைய பணியை அருமையாக செய்து ஆங்காங்கே உங்களுக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள், வழிகாட்ட நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த விழா எதை குறிக்கிறது என்றால், மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் தன்னுடைய சீரிய திட்டங்களால் தமிழக மக்களை கவர்ந்து ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் தன்னுடைய திட்ட திட்டங்கள் சேர்ந்து அவைகளெல்லாம் மூலம் அவைகள் மூலமாக மக்கள் பயனடைந்து இன்று தமிழ்நாடு முதல்வரை சிறந்த நிர்வாகியாக, சிறந்த நிதி ஆளுமை உள்ளவராக பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாராட்டுகளுக்கு சான்றாக அவருடன் சேர்ந்து துணை முதல்வர் அவர்களும் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், விளையாட்டை தேசியத்திலே முதல் மாநிலமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதன் சார்பாக இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களை நல்வழி நல்வழிப்படுத்த வேண்டும் என்றும் இந்த தேசிய ஒற்றுமை ஒற்றுமை ஒருமைப்பாட்டை கடைபிடிக்கவும் இப்படி பல்வேறு காரணங்களால் இந்த மாரத்தான் போட்டி நடைபெறுகின்றது. இந்த விழாவிற்கு இந்த விழாவிற்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கின்ற நம்முடைய சசிகாந்த் ஐஏ சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய முக்கியமான இந்த நிகழ்விலே அதிக பங்கெடுத்து எல்லா வகையிலும் உதவி இருக்கின்ற நம்முடைய மெரிடியன் ஹாஸ்பிட்டல் ஆர்சி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய நிறுவனர்கள் அவர்கள் சார்பாக டாக்டர் டேனியல் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு இங்கு வந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், தனியரசு, நம்முடைய வைமா அருள்தாசன், ஆறுமுகம், நம்முடைய துக்காராம், கருணாகரன், மதன், தயாளன் போன்றவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நம்முடைய முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இப்பொழுது துவங்க இருக்கின்றது. அதற்கு முன்பு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் அது இறுதியாக சசிகாந்த் செந்தில் அவர்கள் பேச இருக்கிறார்கள். நீங்கள் போய்விட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் போது அவர்கள் பேச இருக்கிறார். ஆகவே இப்பொழுது இந்த நிகழ்வு தொடங்குகிறது என்பதை அறிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாயிண்ட் மூலக்கடை ஜங்ஷன், இங்க இருந்து லெஃப்ட் எடுத்து தான் நீங்க போகணும். ஓகே, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? டார்ச் லைட் ஆயிடுச்சு. சோ திராவிட முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதவரத்தில் marathon. Title sponsor Meridian Hospital, three hundred bedded multi super speciality hospital, R C P L since nineteen ninety two. Associate sponsors The Pearl Stone, Lifestyle Galleria, Medimix, Mangoes. Thank you so much, sponsors. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா இதுக்கு? டார்ச் லைட் ஆயிடுச்சு. சோ இண்டிகேஷன் என்னன்னா மேரத்தான் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது. சவுண்டே பத்தலையே, பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? லெஃப்ட் லெஃப்ட் எடுத்து போகணும். ஆர்ச்சுக்குள்ள ரன் பண்ணணும். ஆர்ச் உள்ள, ஆர்ச் உள்ள தான் என்ட்ரி. ஆர்ச் உள்ள என்ட்ரி. லெஃப்ட் எடுத்து போகணும்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. First prize.
இடிச்சுக்காம போங்க, இடிச்சுக்காதீங்க, ஃப்ரீயா ஓடுங்க. ஒன் ஆர் டிஸ்டன்ஸ்ல ஓடலாம். இடிச்சுக்காதீங்க, அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருக்கலாம். ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மேரத்தான் இது. Five kilometres marathon. நிதானமா போங்க, நிதானமா போங்க, இடிச்சுக்காதீங்க. Slow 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 slow, நிதானமா போங்க. லெஃப்ட் எடுத்து போங்க.
இடிச்சிக்காம ஸ்லோவா போங்க, நிதானமா போங்க. All the best guys.